இதுக்கு முன்னாடி எந்த படம் வந்ததுன்னு எனக்கு தெரியாது. இதுதான் ரெக்கார்டுன்னு சொல்கிறாங்க. அந்த சந்தோஷத்தின் மிகையில் வந்து இங்கே உங்களை நான் சந்திக்கிறேன். இது தமிழுக்கு வந்து நாளை தினம் திரையிடப்படுகிறது. அதே மாதிரி தெலுங்குலேயும் நாளைக்கு ஆந்திராவில், என்டையர் ஆந்திர பிரதேஷ்லையும் திரையிடப்படுகிறது. இது வந்து ஒரு பேன் இண்டியா படம்ன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி மாபெரும் வெற்றியினை ஈட்டி தரோன்ற நம்பிக்கை எங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஆரம்ப காட்சியிலேருந்து இறுதி காட்சி இறுதி காட்சி நிகழ்வு வரை வந்து எல்லாரையும் வந்து ஒரு கட்டி போட்டு சீட்டு நுனியில் உட்கார வைக்கிற மாதிரி ஸ்க்ரீன் பிளே பரபரப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த சூழலில் வந்து இந்த படத்துக்கு வந்து நடிகர் சுதீப் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஏற்கனவே தமிழுக்கு நல்ல அறிமுகமானவர். அப்படிப்பட்ட அவர் வந்து மிக சிறப்பான முறையில் வந்து இந்த படத்துக்கு அவருடைய பங்களிப்பை நிகழ்த்தியிருக்கிறாரு. அதனுடைய இயக்குனர் வந்து தமிழுக்கு புதியவர், சேலத்தை சார்ந்த ஒரு தம்பி. அப்படிப்பட்ட விஜயவாணன் வந்து என்கிட்ட இந்த கதையை சொல்லும் போதே எனக்கு வந்த ஞாபகம் வந்து, ஏன்னா நான் எல்லா லாங்குவேஜிலும் படம் எடுத்துட்டேன், கன்னடத்தில் மாத்திரம் எடுக்கலை. அதனால் என்ன பண்ணேன், சுதீப் சாருக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி நாலுலேயே காக்க காக்க படம் பேசின்னு இருக்கும்போதே பழக்கம். அந்த ஒரு சூழலில் அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இது வந்து ஒரே இரவில் நடக்கக்கூடிய கதை, ஆனால் கதையை நீங்கள் கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஆனால் புது தம்பி அவன் எதிர்காலத்தில் நல்ல இயக்குனராக வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இந்த கதை இருக்குது, நீங்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணுங்க. என்ன சார் இவ்வளோ வருஷம் ஆச்சு, உடனே நீங்கள் அனுப்புங்கன்னாரு. நான் அனுப்பிச்சேன். கதையை கேட்டுட்டு அந்த இயக்குனரை ஆறு நாள் அங்கே தங்க வச்சு, ஒரே ட்ரெஸ்ஸோடு போனவருக்கு ஆறு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தவர் தங்க வச்சு கம்ப்ளீட்டாக ஸ்க்ரீன் பிளே சரி பண்ணி அதை வந்து எடுத்து பண்ணது. இது முழுக்க முழுக்க வந்து பெப்சி கோலாளுக்காக நான் வந்து இங்கேயே வந்து படத்தை எடுத்தேன், இங்கேயே செட்டு போட்டு எடுத்தேன். இதை சுற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்கள்லையும் இதை பதிவாக்கினேன். மிகப்பெரிய ஒத்துழைப்பும் உடல் உழைப்பும் சிரத்தையும் எடுத்து பண்ண நடிகர் சுதீப் அவர்களுக்கு வந்து என்னுடைய ஆத்மார்த்த நன்றி தெரிவிக்கிறேன். முதல் படத்திலேயே வந்து முத்திரை பதிக்கக்கூடிய அளவுக்கு தம்பி விஜயமான அவர் பங்காற்றுகிறார். அது போக சந்திரசேகரா என்ற ஒளிப்பதிவாளர், கர்நாடகத்தை சேர்ந்தவர், அவர் எக்ஸ்ட்ராடினரியாக அவருடைய பங்களிப்பை நிகழ்த்திருக்கிறாரு. அதே மாதிரி கேஜிஎஃப்க்கெலாம் வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பண்ண சிவகுமார் வந்து இந்த படத்துக்கு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பண்ணிருக்காரு.
அது போக காந்திராவ் வந்து இசையமைத்த அஜினிஷ் அவர் வந்து இந்த படத்தில் இசையமைப்பு பண்ணி மிகப்பெரிய அளவில் எல்லா பாட்டையும் ஹிட் பண்ணியிருக்கிறாரு. இந்த இதில் பங்கு கொண்ட அத்தனை இந்த எடிட்டரையும் நம்ம நம்ம கணேஷ் பிரமாதமாக எடிட் பண்ணியிருக்காரு. தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் மிக சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்காங்க. அங்கேயும் எனாதபடி எங்கும் வெற்றி வெற்றி என்று ஒலிக்கக்கூடிய அளவுக்கு நாளை தினம் தமிழ் தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் அகிலமெங்கும் இது மிக பிரமாதமாக வெற்றி அடைகின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எப்படி கர்நாடகாவில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி இந்த படம் அடைஞ்சதோ அடைந்து கொண்டு இருக்கிறதோ, அதே போல் தமிழிலும் தெலுங்கிலும் மாபெரும் வெற்றி தருகின்ற நம்பிக்கை பரிபூர்ணமாக இருக்குது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் எங்களுக்கு தேவை. நான் உங்களோட ஒருவனாக தான் நான் இதுவரையிலையும் எப்பவுமே பணியாற்றிட்டு இருக்கிறேன். ஆத்மார்த்த நன்றியும் தெரிவித்து விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.